திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்குக்கு தடை விதிக்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. விவரங்களை நேரான நம்முடைய செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், வழக்குடைய பின்னணி என்ன? ஏன் நீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு?
ஆம் தேவப்பிரியன், அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் குடமுழுக்கு விழா வருகிற இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த சூழலில் திருச்செந்தூரை சேர்ந்த ராம்குமார் ஆதித்யன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கேரள பாரம்பரிய தாந்திரிக முறைப்படி பூஜை நடைபெறுகிறது. எனவே கேரள முறைப்படி அங்குள்ள வல்லுநர் குழு கொண்டு ஆய்வு செய்து தற்பொழுது நடைபெறும் திருப்பணியில் அதன்படி நடைபெற்றுள்ளதா என்று ஆய்வு செய்ய வேண்டும். மேலும் அங்கு 24 தீர்த்தங்கள் உள்ளது, அதை புதுப்பிக்க வேண்டும். மேலும் அந்த கும்பாபிஷேகத்தின் போது ஹெலிகாப்டரில் மலர்கள் தூவுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே அந்த சூழல் ஆகமத்துக்கு எதிரானது. காரணம் கும்பாபிஷேகம் நிறைவடைந்தது என்பதற்காக அந்த பணி, அந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது கருடன் வானத்தில் வட்டமிடும். ஹெலிகாப்டரை பயன்படுத்தினால் இது போன்ற நிகழ்வு நடைபெறாது, இது பக்தர்கள் மனதை பாதிக்கும். எனவே கேரள முறைப்படி இந்த திருப்பணியில் நடைபெற்றுள்ளதா என்று ஆய்வு செய்து அதன் பிறகே கும்பாபிஷேகம் நடத்த உத்தரவிட வேண்டும், அதுவரை இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் மரிய கிளீட் அமரில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பில் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டதை தொடர்ந்து நீதிபதிகள் அந்த கோவிலில் ஏற்கனவே ஒரு குழு அமைக்கப்பட்டு, அரசு அமைக்கப்பட்டு அங்கு அந்த திருப்பணி நடைபெற்று வருகிறது. அந்த சூழலில் கடைசி நேரத்தில் மீண்டும் ஒரு குழு அமைக்க வேண்டும் என்று கூறுவது ஏற்புடையதல்ல. கோவிலில் வரும் பக்தர்களுக்கு அங்கு அடிப்படை வசதிகள் உள்ளதா, கழிவுநீர் குடிநீர் வசதி உள்ளதா, அல்லது அங்கு வரும் பக்தர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்று ஒரு புகார் எழுந்துள்ளது.